Amarkalam ஸ்கிரிப்டை Saran எழுதி முடிச்ச டைம்ல அஜித்துக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு முழுக்க கட்டு போட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்திருக்காரு. அந்த டைம்ல படத்தோட ஒரு சுச்சுவேஷனை Saran சொல்ல அதுக்கு வழக்கம் போல Vairamuthu வை வச்சு லிரிக்ஸ் எழுத பிளான் பண்ணினாங்க. Vairamuthu ஏற்கனவே எழுதின பெய்யன பெய்யும் மழைங்கிற ஒரு கவிதை தொகுப்பை எடுத்து அதுல இருந்த வரிகளுக்கு bharadwaj டியூன் பண்ணி அதை எஸ்பிபியை வச்சு பாட வச்சாரு. அந்த பாட்டு தான்.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன்.
இந்த பாட்டு கம்போசிங் முடிஞ்சதும் சரணும் பரத்வாஜும் டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அஜித்தோட காதுல ஹெட்போன்ஸை போட்டு இந்த பாட்டை பிளே பண்ண இதை முழுசா கேட்டதும் உடனே யோசிக்காம நான் இந்த படம் பண்றேன்னு ஆன்போர்ட் ஆனாரு அஜித். அப்படி ஒரு பவர் இந்த பாட்டுக்கு இருந்துச்சு.
துக்கம் மறந்த தூக்கம் கேட்டேன், தூக்கம் மணக்கும் கனவை கேட்டேன், பூமிக்கெல்லாம் ஒரு பகல் கேட்டேன்.
அதில் வந்து சத்தமில்லா தனிமை வேண்டும், யுத்தம் இல்லாத உலகம் வேண்டும், இந்த வேண்டும் வேண்டும் கட் கட் பண்ணிவிட்டு கேட்டேன் கேட்டேன்னு மாற்றினார் அவர் ஃபுல்லாக. ஸோ தொண்ணூறு வரிகளை தொடர்ந்து நான் அப்படியே won't believe, நான் அப்படியே அதை எடுத்தேன். அவர் சொன்னதில் வந்து அப்படியே சத்தமில்லா தனிமையை கேட்டேன், நான் கம் கீபோர்டெலாம் கம்போசிங்லாம் ஒன்றுமே வச்சுக்கவே இல்லை, அப்படியே மனசில் வரதான் பாட்டு அப்படின்ட்டு விஜய் ரெக்கார்டட் சாங். அதாவது ஒவ்வொரு நிறைய கேட்டேன் கேட்டேன்னு தொண்ணூறு வரி உள்ள, இன்ஃபேக்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே அதிகமான லைன் உள்ள பாட்டு அந்த பாட்டு தான்.
உயிரை கிள்ளாத உறவை கேட்டேன், ஒற்றை கண்ணீர் துளியை கேட்டேன், வலிகள் செய்யாத வார்த்தை கேட்டேன்.
ஆக்சுவலா இது எஸ்பிபி ஸ்டுடியோல மூச்சு விடாம பாடல, நிறைய டேக்ஸ்ல தான் இதை ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு பின்னாடி நிறைய பேருக்கு தெரிஞ்சது. ஆனா ரொம்ப சர்ப்ரைஸான செய்தி என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல bharadwaj பண்ணின ஒரு லைவ் இன் கான்சர்ட்ல எஸ்பிபி ஸ்டேஜ்ல லைவா இந்த சாங்கை பெர்ஃபார்ம் பண்ணி மிரட்டி விட்டதுதான். மொத்த ஆடியன்ஸும் வாயடைச்சு போற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணினாரு எஸ்பிபி அப்போ.
இத்தனை கேட்டும் கிடைக்கவில்லை, இதிலே எதுவும் நடக்கவில்லை, மரணம் மரணம் வேண்டாம் என்று வாழ்வே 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 கேட்டேன்.
இப்படி ஒரு எப்பிக்கான கம்போசிஷன், வரிகள், சிங்கிங்னு இதுக்கப்புறம் எவனுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு அப்போவே பண்ணினாங்க இந்த bharadwaj, Saran, Vairamuthu, எஸ்பிபிங்கிற ஃபோர் டிராகன்ஸ்.
ராஜராஜனின் வாழை கேட்டேன், வள்ளுவன் எழுதிய கோலை கேட்டேன், பாரதியாரின் சொல்லை கேட்டேன்.